குடியிருப்பு பகுதியில் உள்ள மதுபான கடையை அகற்றக்கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரின் புகார் மனு அளித்தனர். திருவள்ளூர் அடுத்த பெரியபாளையம் ஆரணி பேரூராட்சி குடியிருப்பு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் மதுபான கடை இயங்கி வருவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மிகவும் அவதிப்படுவதாகவும் மதுபான பிரியர்கள் மது குடித்துவிட்டு குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து கிடப்பதாகவும் இரவு நேரங்களில் பெண்கள் தனியாக வெளியில் செல்ல முடியாத அவல நிலை ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மதுபான கடையை மாற்று இடத்திற்கு அமைக்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் ஆனாலும் மதுபான கடையை இன்னும் அப்புறப்படுத்தவில்லை என்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்பட்டு வரும் மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் இதை குறித்து பொதுமக்களிடம் கேட்டபோது மதுபான கடை அகற்றாவிட்டால் அதிக அளவில் பொதுமக்கள் ஒன்று திரண்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர்.
ஒயின் ஷாப் பல வருஷமா அந்த ஒயின் ஷாப் குடியிருப்பு பகுதியில் இருக்கு. அந்த இருக்கிற ஒயின் ஷாப் வந்து கோவில் மனையோட இதுதான் இருக்கு. பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் எதுவும் எடுக்கவே இல்லை. ரீசெண்டாக ஒரு போராட்டம் கூட பண்ணணும். ஒரு ஒன் ஹவர் கடை முன்னாடி உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்போ வந்து ஒரு டிஎம் ஒன் லேடி ஒரு மேடம் வந்துட்டு இது மாதிரி ஒன் மந்த்தில் எடுத்து கொடுத்துருவாங்க அதனால சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் கலைஞ்சிட்டோம். ஒன் மந்த் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் மந்த் மேலே ஆயிடுச்சு. இப்போ இருந்தால் இன்னும் எடுக்கணும், இன்னும் இடம் பார்க்கணும், இன்னும் இந்த இடம் பார்த்துருக்கோம், அந்த இடம் பார்க்கணும் சொல்கிறாங்க தவிர இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் எடுக்கல. சரி, இது இப்படியே போனால் இந்த எலெக்ஷன் வேறு வரப்போகுது, அப்படியே விட்டுருவாங்களோன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் இப்போ வந்து இது மாதிரி கலெக்டர் கிட்ட போய் ஒரு மனு கொடுத்தோம். குறைத்திருக்கனால ஒரு மனு கொடுத்துருக்கோம். அது அதான் நீங்கள் இப்போ பார்த்து டிஎம் தனியாக கூப்பிட்டு பேசினாரு. இப்பயும் நான் வந்து பார்க்குறேன்ப்பா, வந்து இடம் இடம் பார்க்குறேன், பார்த்து நான் பண்ணுறேன்றாரு. அப்பயும் இன்னும் பத்து நாளில் எடுக்கலைன்னா திரும்பி நான் உட்கார்ற மாதிரி தான் இருக்கும்.
உண்ணாவிரத போராட்டம்.
சப்போஸ் இப்போ இப்போ வந்து கலெக்டர் பாக்குறீங்க, இதையும் மீறி அங்க கடை இருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களோட.
கண்டிப்பாக உண்ணாவிரத போராட்டம் உன்னோட உட்காருவோம். இந்த வாட்டி அவங்க சொல்கிற மாதிரி காம்ப்ரமைஸ்லாம் ஆக மாட்டோம். எடுக்கிற வரையும் அங்கே இருக்கிறதா அங்கே அந்த க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டு நம்ம பண்ணாதான் எழுதுப்போம். இதுவாக எழுந்துக்க மாட்டோம். இந்த வாட்டி ஊர் ஃபுல்லாக வரும். இந்த மாதிரி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தான் உட்காந்தோம். இந்த வாட்டி இந்த வாட்டி ஊர் ஃபுல்லாக உட்காந்துடுறாங்க. வணிகர் சங்கம் தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கடை அடைச்சிட்டு ஃபுல்லாக உட்காந்துருவோம்.
அதால.